நேற்று நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்கள் வந்து அம்பானியின் மகன் ப்ரீ வெட்டிங் செலிப்ரேஷனில் கலந்துக்கிட்டாங்க. தலைவருடன் தலைவரோட மனைவியான லதா Rajinikanth அவர்களும் தலைவரின் மகளான ஐஸ்வர்யா அவர்களும் இந்த ஃபங்க்ஷனில் கலந்துக்கிட்டாங்க. இந்த ஃபங்க்ஷனை சிறப்பாக முடிச்சுட்டு தலைவர் வந்து கிளம்பும்போது பார்த்திங்கன்னா அங்குள்ள பத்திரிகையாளர்கள் நிறைய பேர் கூடிட்டாங்க. இங்கே எப்படி பத்திரிகையாளர்கள் தலைவரை பார்த்தா கூடுறாங்களோ அதே போல் தான் குஜராத்லேயும் தலைவரை பார்த்தா பத்திரிகையாளர்கள் வந்து கூடுறாங்க. தலைவர் அந்த ப்ரெஸ் மீட்டில் என்ன சொன்னாங்க அப்படின்னா, இந்த ஃபங்க்ஷனில் கலந்துக்கிட்டது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏற்பாடுகள் எல்லாமே ரொம்ப பயங்கர கிராண்டாக பண்ணியிருக்காங்க. இது மாதிரி இந்தியாவிலே ஒரு கல்யாணம் நடந்திருக்காது அப்படிங்கிற அளவுக்கு ரொம்ப சிறப்பாக பண்ணுறாங்க. உலக பிரபலங்கள் நிறைய பேர் வந்திருக்காங்க. உலகமே இதை திரும்பி பார்க்குது. அம்பானி வந்து இந்தியாவோட பெருமை அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தார். கூடவே மணமக்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் அப்படின்னும் சொல்லியிருந்தார். தலைவர் இந்த ஃபங்க்ஷனை முடிச்சுட்டு இன்றைக்கி சென்னை திரும்புகிறாங்க. மீண்டும் பார்த்திங்கன்னா வேட்டையன் படத்தோட படப்பிடிப்பில் பங்கேற்க போகிறாங்க அப்படிங்கிற தகவலும் வெளியாகுது.